நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விஹாரை புதிதாக உருவெடுத்தது. இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல. சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், ஆ திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களை நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி.
நாட்டில் இனவாதத்தை தூண்டும் செயலாகத்தான் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் ஒன்றை கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்று எனக்கு முன்பாக பேசிய தயாசிரி ஜெயசேகர் அவர்களிடமும் ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கின்றேன். நீங்கள் அரசியல் செய்வதற்காக தயவு செய்து சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இன்று காலையிலே அரசியல் அமைப்பிலே அரசியல் அமைப்பிலே பௌத்த பௌத்த மதத்துக்கு முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னார். பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளிக்க கூடாது. அது எவரா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த துறவியா இருந்தாலும் சரி, சட்டவிரோதமான விடயங்களை அனுமதிக்க கூடாது. நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விஹாரை புதிதாக உருவெடுத்தது. நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசனையுடன் இருந்தவர். நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு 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 வேலை. இது கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயும் ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள். அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் இரவு எட்டு மணி ஆகிய பொழுது இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன், இது ஒரு இனவாதமான செயல்பாடு, எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம், இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இரவு பத்து மணி பதினோரு மணி அளவிலே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விஹாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள். ஆனால் இன்று காலையிலே நான் அதை உண்மையிலே அமைச்சரை அமைச்சருடைய செயல்பாடை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன்.
ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனா அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல. அதை செய்கிற அதை எக்காரணத்து எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல. அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடுகள் செய்த ஆலயங்களை எடுத்திருக்கிறார்கள், அப்படியானதுகளை செய்யவில்லை. ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்திருக்கிறார்கள். நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல. ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களை நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. நானும் கடந்த காலத்திலே sri lanka சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும். நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும், நீங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்களுடைய செல்வாக்காலே, தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும். எங்களுடைய பல தோழர்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற தோழர்கள், நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை, அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களோடு இணங்குவார்கள். சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், ஆ திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலேயும், கலைச்செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது புலையானது. அது துரதிருஷ்டவசமாக it was very unfortunate madam that
மிகவும் துரதிருஷ்டவசமானது. கௌரவ அமைச்சர் அவர் சரியான விடயத்தை செய்தார். சட்டபூர்வமான நிர்மாணமாது ஈட்ட சட்டவிரோதமாக அத்துமீறியவர்கள் அங்கே திடீரென சென்றார்கள். அங்கே அதுக்கான சட்ட அடிப்படை இந்த கோயிலுக்கு இருந்திருந்தால் ஏன் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டும்? அந்த நிர்மாணித்த இந்த கோயிலை அந்த அவர் தயாசிரி குறிப்பிட்டார்.
தாச ஜெயசேகர் அவர்கள் சொன்னார், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட சட்ட விரோதமானவற்றுக்கு நாங்கள் அரசியல் சார்ந்த நீங்கள் தலையிட வேண்டாம். பிழை என்றால் பிழை என்று சொல்லுங்கள். சட்ட ரீதியாக நிர்மாணிக்கின்ற விகாரை என்று சொன்னால் அதற்கு தேவையான சகல ஆவணங்கள் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து பிரதேச செயலாளர் ஊடாக இதை செய்யுங்கள்.
விடுமுறை தினத்திலே ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அடிக்கல் நாட்டி இரவு விகாரையை நிர்மாணித்து அங்கே சிலை ஒன்று வைப்பது என்பது அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை பிழை இருக்கிறது என்று எங்களுக்கு தெரிகிறது. ஆகவே நவம்பர் மாத இருபத்தோராம் தேதி அந்த கூட்டத்துக்கு முதல் நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களே நவம்பர் இருபத்தோராம் தேதி கூட்டத்துக்கு ஆட்களை கொண்டு வருவதற்கு வேறு விஷயங்களை செய்யுங்கள், இப்படியான இனவாத செயல்களில் ஈடுபட வேண்டாம். நான் கவலை அடைகின்றேன். கௌரவ ஆனந்த விஜய்பால் அவர்கள் சரியானதை செய்துவிட்டு இந்த இனவாத குழுக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக அவர் கொஞ்சம் தயங்கினாரோ?
நான் கரிசனை கொண்டிருக்கின்றேன். அந்த அமைச்சர் அந்த அழுத்தத்திற்கு உட்பட்டு விட்டாரே என்பதை நினைத்து நான் மனவருத்தப்படுகின்றேன். எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க அந்த பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழித்திருக்காவிட்டால் முப்பது வருட யுத்தத்தை நாங்கள் எதிர்கொண்டிருக்க மாட்டோம். ஆனால் அவரை கொன்றவரே சுட்டுக் கொண்டவரே ஒரு துறவிதான். அதை மறந்து மறந்துவிட வேண்டாம். எந்த அரசாங்கத்திற்கும் நான் கூறுவது, இவ்வாறான தேசியவாதிகளின் அழுத்தத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். நாங்கள் அவர்களை தோற்கடித்து உங்களுக்கு ஆணையினை தந்தார்கள் சரியான விடயத்தை செய்வதற்கு.
நாளைய தினம் நாங்கள் இப்படி செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்களை திருவண்ணாமலைக்கு கொண்டு ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த நாட்டை குழப்பம் அளவுக்கு நாங்கள் முன்னெடுக்கலாம். ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்புள்ள கட்சி, ஒரு பொறுப்புள்ள கட்சியாக இந்த நாட்டிலே மீண்டும் நாங்கள் நாளைக்கு ஒரு போராட்டத்தை செய்தால் ராஜபக்ச கோஷ்டி இன்னொரு போராட்டத்தை செய்வார்கள். இந்த நாடு ரெண்டு பக்கமும் நாங்கள் இது ரெண்டு பக்கம் அடிபட்டு நாடு இன்னும் மோசமான நிலைக்கு போகும். நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிற ஒரு விடயம், தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற குறைபாடுகளை நாங்கள் சொல்லுவது தேசிய மக்கள் சக்தியை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு தான். நண்பர் திலீப் ஜாவீர் அவர்களும் சபைக்கு வந்திருக்கிறார். Honorable Dilip Jayavira, I am sure he will
எனக்கு தெரியும் எந்த பதற்றத்திற்கு அவரும் அவர்கள் பேசுவதற்கு சிறந்த வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை அவர் பயன்படுத்தி அவர் அதற்கு எண்ணெய் ஊற்றுவார், இந்த பதற்றத்தினை கொழுந்து விட்டெரியச் செய்வார் என்று நான் நினைக்கின்றேன். பௌத்த கலாச்சாரத்தை அதை அழிக்கின்றது இந்த அரசாங்கம் என்று அவர் கூறுவார். அவருடைய என்னுடைய உரைக்கு அடுத்ததாகத்தான் பேசுகிறேன். என்னுடைய உரையினை நீங்கள் கேளுங்கள். திலீப் ஜெயவீர அவங்களிடம் நான் கேட்பது என்னவென்றால், தயவு செய்து தவிர்ந்து கொள்ளுங்கள் இவ்வாறு தீ மூட்டுவதிலிருந்து, எண்ணெய் வார்ப்பதிலிருந்து. நாட்டின் நலனின் பெயரிலே இதை செய்வதை விட்டும் தவிர்ந்திருங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நான் குறிப்பிட விரும்பும் மற்றொரு விடயம், கௌரவ
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.